கட்டழகை கண்டு வர மெய் சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லிடையால் கூந்தலிலே மெய் சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லிடையால் கூந்தலிலே தேவன் வந்து பாடுகின்றான், தேவி நடமாடுகின்றார்.
நாகஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான். தேடி வரும் வேளையிலே தேவி நடமாடுகிறார். நாகஸ்வர ஓசையிலே.
வணக்கம். அகழ்வார தாம் நிலப்போல மிகவாறு பொறுத்தலை என்ன சொல்லிக்கேற்ப இந்த கலை நாட்டு ஆண்டுடைய மன்னருக்கு மனைவியாக கற்பகம் என பெயரோடு சீரன் சிற்பனுடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் கணவன் சந்திக்கலவா? அதான் தலைவாழை இலை போட்டு விருந்து வைத்தேன் என் தலைவா உன் வருகைக்கு தவம். தலைவாழை இலை போட்டு விருந்து வைத்தேன் என் தலைவா உன் வருகைக்கு தவம் இருப்பேன். நீ உண்டால் என் பசி யாரும் என்றிருப்பேன். நீ உண்டால் என் பசி யாரும் என்றிருப்பேன். உன் வழி மீது விழி வைத்து நின்றிருப்பேன். உன் வழி மீது விழி வைத்து நின்றிருப்பேன். மஞ்சள் குங்குமம் மாங்கல்யம் அது மங்கையர்க்கெல்லாம் பெரும் செல்வம். மஞ்சள் குங்குமம் மாங்கல்யம் அது மங்கையர்க்கெல்லாம் பெரும் செல்வம். கண்ணுக்கு நிறைவ கணவனை தவிர, கண்ணுக்கு நிறைவ கணவனை தவிர பெண்ணுக்கு ஏது ஒரு தெய்வம், பெண்ணுக்கு ஏது ஒரு தெய்வம்.
ஏய், என்னோட மனைவி.
அத்தான், உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி, இந்த கற்பகத்தை மலர வாழ்த்துங்கள் அத்தான்.
கற்பகம் வாழ்க வாழ்க என்ற வார்த்தை கற்பகம்.
அப்படியா அத்தான்?
கற்பகம், உன்னை எதுக்காக வரவேற்று தெரியுமா?
எதற்காக?
நம் மகளோ நந்தவனம் சென்றிருக்கிறார் அல்லவா?
ம் அப்படியா?
மகளை பார்க்க வேண்டும், புறப்படு மகளை பார்க்க வேண்டும்.
மகளே கவிதா.
நாடி குலைக்க பம்பரந்தா பாரு, ராசி உள்ள நம்பருந்தா நாடி குலைக்க பம்பரந்தா பாரு, ராசி உள்ள நம்பருந்தா ஹீரோ ஹீரோனி இளமட்டந்தா நாங்க போனதும் சதிராட்டந்தா. ஹீரோ ஹீரோனி இளமட்டந்தா நாங்க போனதும் சதிராட்டந்தா. பூமி நின்னாலும் பூகம்பம் வந்தாலும் மாட்டோம் மாட்டோம். பாப்பா வஞ்சி கொடி என்னை கட்டி புடி, பாப்பா வஞ்சி கொடி என்னை கட்டி புடி. உதட உதட ஒட்டிக்கொள்ள வேண்டாமா, மனசு இருக்குது அள்ளிக்கொள்ள நீ மாமா. பூமி நின்னாலும் பூகம்பம் வந்தாலும் மாட்டோம் பாட்டோம். கோடி சொந்த கிளி நாம ஜோடி கிளி, கோடி சொந்த கிளி நாம ஜோடி கிளி. உதட உதட ஒட்டிக்கொள்ள வேண்டாமா, மனசு இருக்குது அள்ளிக்கொள்ள நீ மாமா. பூமி நின்னாலும் பூகம்பம் வந்தாலும் மாட்டோம் பாட்டோம் கொண்டாட்டம். வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஏழை, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டவன் சிரிப்பவன் காரியக்காரன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, உழைப்பில் சிறந்தவன் உயர்ந்த மனிதன். அப்படி சொல்லக்கூடிய இந்நாட்டு மன்னருக்கு ஒரே மகள், ஒப்பற்ற மகள் கவிதை பெயர் பெற்று எவ்வித குறையில்லாமல் சீரசிறப்பு வாழ்ந்து வருகிறேன். ஆனதினமும் அப்பா அம்மை பாதுகாக்கமே. அப்பா அப்பா, தாயும் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயும் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்ன தந்தையே அன்பே இல்லை.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயே நெஞ்சம், தாய்மண் இழந்தது கடவுள் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மையில் சிறந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயே நெஞ்சம், தாய்மண் இழந்தது கடவுள் நெஞ்சம். மண்ணுய காப்பவன் மாந்தர தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாண்டவர் தெய்வம்.
மண்ணுய காப்பவன் மாந்தர தெய்வம், அன்னைய பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
சுவாமி
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் என்றும் தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் சிறந்த தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் என்றும் தாய்மனம் உண்டு. கோவிலும் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோயிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவிலும் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அப்பா அம்மா, உங்க ஒரே மகள், ஒப்பற்ற மகள், இந்த கவிதையை மனதில் வாழ்த்துங்களப்பா.
கவிதா வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன் கவிதா.
அப்படியாடும்பா. அப்பா, நானும் என் தோழிகளும் நந்தவனத்தில் சந்தோஷமா ஆடிப்பாடி கொண்டிருந்தோம். எதுக்குப்பா என்ன சீக்கிரமா வர வைத்தீங்க நீங்க?
அப்படி
கவிதா, பாடசாலைக்கு சென்றாயே, பாடசாலை முடித்தாயா?
அம்மா, எந்த ஒரு குறையும் இல்லம்மா.
அப்படியா?
அம்மா, அந்த வகுப்பிலே நான் தான் முதல் மதிப்பெண்ணு.
என்ன? ம், என் பொண்ணு இல்ல.
பாத்தியாடா என் மகனா?
கவிதா, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா? உனக்கோ திருமணம் செய்ய போறேன்டி.
என்ன காரணமா? ஆமா, எனக்கா?
என்ன? உனக்கு தாமா? உனக்கு தாண்டியா?
எனக்காம்மா? போது நிறுத்துங்கம்மா.
ஏண்டியா?
ஆமா, எனக்கு என்னம்மா வயசாச்சு?
என்ன?
நான் என்ன சின்ன சிறு பெண், இந்த வயசுல கல்யாணம் எதுக்குமா எனக்கு?
ஏன் கவிதா, உனக்கோ வயது இருபத்தொன்னு முடிஞ்சு இருபத்தி ரெண்டு ஆரம்பித்துடு, திருமணம் செஞ்சுக்கோமா.
அம்மா அப்படியா?
ம்,
அப்பா அப்பா அம்மா பாருப்பா, எனக்கு இப்போது கல்யாணம் சொல்றாங்க.
என்னம்மா சொல்லுமா?
நான் கல்யாணம் பண்ணி என் மாமி வீட்டு போய்விட்டா உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது.
இருக்க முடியாதுதாம்மா, இருக்க முடியாது.
நீ என்னை பார்க்க இருக்க முடியாதுப்பா. அதனால நான் இன்னும் நிறைய படிக்க ஆசைப்படுறேன்.
அதனால
ஆசைப்படுறேன்.
அதனால எனக்கு கல்யாணம் இப்போதைக்கு வேணாம்ப்பா எனக்கு.
அம்மா சொல்றது கேளுமா.
அப்பா
ஏன்னா காலம் கெட்டு போயிருக்குமா. அதனாலதான் உனக்கு ஒரு திருமணம் செய்து வைத்து விட்டா எங்க கடமை தீர்ந்து விடும்.
அப்பா, நீ என்ன பண்ணி ஏது பண்ணி எனக்கு தெரியாது.
என்னம்மா? சரி,
அம்மா நீ தான் எடுத்து சொல்லணும் கல்யாணம் வேணான்னு.
யார் அம்மா கிட்டியா?
ஆமாப்பா, சொல்லுங்கப்பா, கேட்பாங்க அம்மா.
அம்மா கிட்ட நான் சொன்னா கேட்கவா போறாங்க? அப்படியா?
ஆமா,
கற்பகம், நம்ம மகன் திருமணம் தேவையா?
என்னங்க? திருமணம் தேவைதான், அதை பத்தி என்ன தெரியும்? மூடுங்க வாய.
என்னம்மா
ஏண்டி உனக்கா கண்டிப்பா மணிக்கு மங்கை பிறந்து விட்டாய்.
அம்மா,
அது சொல்ற பேச்சு கேளு, திருமணம் செஞ்சுக்கோ.
அப்ப உன் விருப்பம் அப்பா உன் விருப்பமா?
திருமணம் செஞ்சுக்கணும்.
என் விருப்பம் அதேதான்.
என் அழகே, உன் விருப்பம் என்னடா விருப்பம்?
அம்மா என் விருப்பம் எப்படி தெரியுமா? இப்ப எல்லாம் காலம் கட்டு போச்சு.
கெட்டு போயிடுச்சு.
இந்த கட்ட பசங்க மொட்டை பசங்க லோ லோ லோனு லோலு பட்டுங்கிறாங்க. இந்த கட்ட பசங்களை கூட நம்பிடலாம்,
அப்படியா?
யார் லோலா இருக்கிறாங்களோ அவர் லோலா அடிச்சுக்கிறாரு போவாரு.
ஆனா இந்த மொட்டை பசங்கிறாங்க பாரு, நம்ப முடியல, லோலு பட்டுங்கிறாங்க.
அப்படியாடா?
அதனால அப்பா சொல்ற பேச்சு திருமணம் பண்ணிங்கம்மா.
அப்ப அம்மா, உங்கள் விருப்பமே என் விருப்பம்.
கவிதா அப்படியா?
எந்த ஆடலை பத்தி மகளை கவிதா நீ இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களோ அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏன் ஏன் அப்படியா? ஆகட்டுமே, என்ன செய்ய போற?
அம்மா இத பாருங்கம்மா,
ஏன்
ஐயா
எனக்கு எப்போது கல்யாணம் சொன்னீங்களோ இந்த நேரத்து சந்தோஷமா இருக்குது.
இருக்கு நந்தவனம்.
அதை பார்த்து என் நந்தவனம் நந்தவனம் சென்று சந்தோஷமா ஆடி போட்டு சீக்கிரமா நான் வீடு வரமா நானு.
ஏன் அப்படியா?
அம்மா
கவிதா, அந்தி சாவதுக்குள் அரண்மனைக்கு திரும்பி வந்துருமா?
ஏ ஏ எதுக்குமா?
உனக்காக பிடித்த பால் கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கட்டி.
எனக்கு பிடிச்ச உணவா?
ஆ
அம்மா, நான் உனக்கு பாதுஷா செய்திருக்கேன்.
பாதுஷாடா, ஆளை மாட்டேன் பாரு, நல்லா தேங்க
பாதுஷா பாதுஷா பாதுஷா.
அப்படியா?
மாட்டேங்குது.
ஆமா.
கண்ணை மூடி வேற சொல்ற.
ஏன்
ஆமா, எனக்காக வழிமேல விழுத்து காத்துருங்க, நான் வீடு தேடி சீக்கிரமா வரேன்.
ஏன் சீக்கிரமாமா?
ஆமா, அது மட்டும் கிடையாது, நான் அந்த நாம தனிமையில செல்ல வேண்டும்.
என்னடி அது மட்டும் கிடையாது,
ஆ
அது எப்படி உனக்கு தலைந்து அழைச்சிடுவேன்? இந்த இருக்கிறான் பாரு தண்டா சோறு, இவன் அனுப்புற கூட ஆளை மாட்டேன் பாரு.
ஆ ஆ என்னையாம்மா
நீதான்டா.
யா
நானும் வரட்டும் உன்னா கூட.
ஆமா
ஆமா, இவனா?
இவனை தான் அனுப்புற கூட. ஆமா ஆமாடி.
இவன் எனக்கு துணையா? போது நிறுத்துங்கம்மா.
ஏன்
ஆமா, இவன் எனக்கு துணையா வரமாட்டான், அவன் தான் நான் துணையா போகணும்.
ம் என்னடி சொல்ற?
ஆமா, இவன் சின்ன கரப்பா மூச்சு பார்த்து பயப்படுறான்.
என்ன? ஆ
அந்த நந்தவனத்தை வந்தா பாம்பு இருக்கும், அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணணும்னு தெரியல.
அப்ப ஆம்பளை கிடையாதா?
அம்மா யார் ஓ தமாருமா, சின்ன வயசுல கருப்பாம்பூச்சி பார்த்து பயந்துதான் அது அப்படியே சொல்லிட்டுங்கிறா.
டேய் டேய்,
இப்ப பெரியவன் ஆயிட்ட, புலி வந்தா விட எதிர்த்து நிற்பேன்.
புலி வந்தா பீச்சு போட்டுவோம், பரவாயில்லையா?
அப்படியா?
ஆமா அம்மா.
ஏன் அழகு, நந்தவன போறோம், போறது தெரியக்கூடாது, வரத்து கிடையாது, சீக்கிரமா போயிட்டு வரலாம்.
ஆ ஆ அப்படி ஆகட்டுமா? புறப்படு போகலாம்.
சீக்கிரம் வாமா.
போயிட்டு வரப்பா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பொத்திருந்து பொத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வரை சேர்த்து வச்சேன் ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் அழைத்தால் நிம்மதியாகும் அடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, புத்திருந்து பூத்திருந்து பூவிழி. முத்தளிச்சி நான் எடுத்தேன் முத்து சிப்பி நீதானே, முத்தடித்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே, பச்சடிப்ப காணாமே நான் தேடுறேன், ராத்திரியில் தூங்காமே ராகம் பாடுறேன்.
ஏய்
ஆணையிட்ட செங்கரும்பாய் ஆட்டுகிற மனசே, யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிவை உன் மனசே. உள்ளமும் பொள்ளாச்சி காரண கல்லாச்சி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து நீல நீலான பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையோ நீதானே. நெஞ்சுக்குள்ள நீ யாரே நீதான் மாட்டிரே, நாதியில சூடேத்தி நீதான் மாட்டிரே. நான் படித்த மோகனமே, நான் படித்த சீரணமே, தேன் வடித்த மந்திரமே, தென்மதுரை பூச்சரமே, கண்டது என்னாச்சி காரண கல்லாச்சி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து. ஐயோ அம்மா,
என்னவா இது? அப்ப நம்மள சொன்ன பிரகாரம் நந்தனம் வந்தாச்சு. இந்த மலரை பார்க்கும் போது இந்த இடத்துக்கு போதே மனசு இல்ல. சரி சரி, இந்த மலரெல்லாம் பறித்துக் கொண்டு அரண்மனைக்கு செல்லலாமே.
அம்மா தண்ணி தண்ணி தண்ணி.
என்னடா இது? இந்த நந்தவனத்தில் மலரை பறிக்கலாம் பார்த்தால் ஏதோ ஒரு ஆடவர் மடங்கி கீழே விழுந்திருக்கிறாரு. அவர் யார் தெரியல. சரி சரி, தண்ணி கொடுத்து ஒரு காப்பாத்தி பிறகு யாருன்னு விசாரிப்பா அவரை.
ஐயா,
மெதுவா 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 குடிங்க.
இந்த கானகத்தில் தண்ணீரகத்தால் நான் மடங்கி இருந்தேங்க. நீங்கள் ஓடி வந்து எனக்கு தண்ணி கொடுத்து என் உயிரை காப்பாத்தனுங்க. இதை பாருங்க, இந்த நன்றியை களமெல்லாம் இருக்க மாட்டேங்க.
இத பாருங்க, பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க.
ம் ஆ.
நான் என்ன உதவி செஞ்சேன்? தண்ணி மட்டும் தான் கொடுத்தேன். இதுக்கெல்லாம் நன்றி சொல்றீங்க நீங்க.
ஐயோ, நீங்கள் தண்ணி கொடுக்கல என்றால் இன்னும் உயிர் போயிருக்குங்க.
அப்படியா?
ஆமா ஆமா
என்னங்க, இதுவோ நந்தவனம்.
ஆமா.
இந்த நந்தவனத்திற்கு பெண்கள் நாங்க மட்டும் தான் வர வேண்டும்.
ம்.
நீங்களும் ஒரு ஆடவர், எதற்காக நீ வர வேண்டிங்க?
என் வாழ்க்கையில் நடக்கூடாது ஒன்று நடந்து விட்டது. அதை நினைத்து அது ஒரு நேரத்தில் நீங்கள் வந்துடுங்க, தண்ணி கொடுத்து என்னை காப்பாத்திடுங்க.
என்னங்க, ஒரு மனிதன் பிறந்து விட்டால் வாழ்க்கையில இன்ப துன்பம் வரீங்க.
ம். ஆ. ஆமாங்க.
என் வாழ்க்கையில இன்பம் இருக்குது, உங்க வாழ்க்கையில் துன்பம் இருக்குதுங்க.
ம். ஆமா.
அந்த துன்பத்தை நீங்க மறக்க வேண்டும் என்றால் நீங்க ஒரு இன்பத்தை அனுபவிக்க வைக்க வேண்டும்.
இன்பமா? என் வாழ்க்கையில் ஏதுங்க இன்பம்?
ஆமாங்க. என்னங்க, இத்தனை ஆண்டுகளால் உங்க வாழ்க்கை இன்பம் கிடையாது.
ஆ. ஆமா.
ஆனால் நீங்க எப்போது என்ன பார்த்தீங்களோ அப்போது உங்க வாழ்க்கை இன்பம் வந்து விட்டதுங்க.
ஆ. சொல்றது புரியவில்லையே.
என்னம்மா புரியல?
ஆமாங்க.
இத பாருங்க, நான் எப்போது முதல்ல உங்களை பார்த்தேனோ, என்னங்க நான் கிழிக்கலைங்க, எனக்கு வெக்கம் வந்துடுச்சு.
ம். ஐயா, அதேன் கேக்குறீங்க? ரெக்கார்ட் அப்படி செய்வீங்களா? எப்படா செய்திருப்பாங்க.
ஆமாங்க, இத பாருங்க, நான் எப்போது நந்தவனத்தில் உங்களை பார்த்தேனோ அப்போது என் மனசு உங்களை பறி கொடுத்து விட்டேன்.
ம் பார்த்தாயோ? அப்படியா? இத பாருங்க, ஒரு பெண்ணால யாரையும் பிடிக்காதுங்க.
ஆமாங்க. ஏங்க பிடிக்காது?
ஒரு பெண்ணாலதான் எனக்கு நிலைமை வந்தது.
போது நிறுத்திங்க. ஒரு பொண்ணால வந்தது இந்த நிலைமை, ஆனா என்னால வரலையே.
ஆ ஆமா. ஏங்க நீங்களும் ஒரு பெண் தானே?
இத பாருங்க, என்ன நம்புங்க, உனக்கு வராதுங்க வம்புங்க.
என்ன நான் யாருமே நம்பத்தான் இல்லைங்க.
காதலிங்க, I love you.
இந்த காதலி கத்திரிக்காய் எனக்கு யாரையும் பிடிக்காது. ஆள விடுங்க.
என்னங்க இங்க வாங்க, காதல் மட்டும் இப்ப வச்சுக்கோ, கத்திரிக்காய் இப்ப தேவைப்படாது.
என்ன ஏன்? ம் அப்படியா?
ஏங்க என்னை பார்த்து அப்படி ஓடுறீங்க?
ஏங்க பெண்ணல் யாருமே பிடிக்காதுங்க சொல்றல.
அதான் அப்படியா?
ஆ ஆ
என்னங்க இத பாருங்க, என்ன காதலிக்க மாட்டீங்களா?
ம்
அப்ப கட்டினு மொத்தமாச்சு கொடுங்க.
ஐயோ முத்தமா அம்மா, அந்த முத்தத்தால் தான் எனக்கு நிலைமை வந்தது. கொஞ்சம் கொஞ்சமா இருக்குங்க.
என்னங்க இல்லைங்க, என்ன காதல சுத்தனை ஊத்தீங்களா?
ஏன் இல்லையே?
அப்படி பறக்குறீங்க.
ஆ
என்னங்க ஒரு முத்தத்தால் வந்தது இந்த நிலைமை.
ஆமா. ம்
அதே முத்தம் எனக்கு கொடுத்தால் உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. One kiss முடியாதா?
முடியாது. ஆமா.
என்னங்க முத்தம் கொடுக்கணும் தான் சொன்னேன், ஆனா எந்த இடத்துல சொல்லையே?
ஆ ஆ இது வரவா?
என் கன்னத்துல இல்லைங்க, என் உதட்டுல தரணும்.
ஐயோ. ஆ
உன் உதட என் உதட ஒன்னா வச்சு ஒன் கிஸ் லிப்ட் லிப்ட்.
ம் ஐயோ வேணாங்க, பயமா இருக்குங்க.
முடியாதா?
முடியாது. என்ன?
என்னங்க நீங்க என்னை காதலிக்கிறனா கட்டிடத்தை முத்தம் கொடுக்கலாம், இந்த இடத்தை விட்டு நீங்க போக முடியாது.
ஆ ம் நானா?
எப்படி தெரியுமா?
ஆ
தன்னந்தானி தன்னந்தானி காட்டுக்குள்ள ஜோடி மாம குட்டி புள்ள மாமா இவ பக்கத்தில மயிலுனா பக்கத்தில மாமா இவ பக்கத்தில மயிலுனா பக்கத்தில மழை பெஞ்ச ஜானோ நனைஞ்ச கோலோ எம்மா எம்மா ஓ எம்மா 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 ஓ எம்மா எம்மா. நேரத்தில யாரும் இல்ல கூட்டத்தில அதே சாம நேரத்தில யாரும் இல்ல கூட்டத்தில துணிக்க இருக்கு கிட்டவாயேனா துணிக்கு வந்து ஒண்ணு தாயேனா கிட்ட வர வேணா என ஏனா கட்டி போக வேணா அச்சா அந்த தலைக்கும் நந்தவானா நனைஞ்சு போச்சு இந்த நந்தவானம் கரைஞ்சி போச்சு, இந்த பானம் கரைஞ்சி போச்சு, தூண்டி போட்டு என்ன இழுக்காதே, மாட்டிக்கொள்ள நானும் மீனல்ல. வேணா வேணா கிட்ட வர வேணா, வேணா ஏனா கிட்டி போக வேணா, நஞ்சம் வந்து தடுக்கும், மிச்சம் என்ன வைக்கும்.
நான் தான் வேணாம் சொல்றேன்ல, ஏன் இப்படி வாதம்? என்ன?
என்னங்க இத பாருங்க, ஒரு பொண்ணு ஆசைப்பட்ட பொருளை அடையாம விட மாட்டாங்க.
ஆ ம் அப்படியா?
அப்படியே ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டுட்டா அந்த பொருளை கிடைப்பதற்கு எந்த எல்லைக்கு நான் போவான், உன்னை நான் அடம்பிடிச்சு அடைவேன் நானு.
ஆ அதை நான் மனசு வைக்கணுங்க.
எனக்கு நீ மனசு வச்சாலும் சரிங்க, நீ மனசு வைக்கணும் சரி, ஆனா நான் மனசு வச்சுட்டேன்.
ஆ ஐயோ ஆ வச்சுடுங்க.
ஏன் வருங்கால வீட்டுக்காரனு என்ன முடிவு சொல்றீங்க?
நீ என்ன சொன்னாலும் முடியாது.
முடியாதா?
ஆமா. ஆ என்ன?
என்னங்க இத பாருங்க, உன் கண்ணழகு என்ன, உன் மூக்கழகு என்ன, என்னங்க அதை விட இந்த கண்ணு இருக்குது பத்தியா, அது என்னவோ தெரியலைங்க, உன்னை தொட்டு பேசுனதுக்கு வார்த்தையே வருது.
ஐயோ இல்ல ரொம்ப தொலை பேசுங்க, தொலைன்னு பேசுங்க. ஆ ஐயோ என்ன?
என்னங்க நான் எதை பார்த்த மயனும் இல்லைங்க, இந்த கண்ணை பார்த்த பழகினேன்.
ம் ஆ எப்படி?
இந்த கண்ணு எப்படி தெரியுமா, ஒண்ணுன்னு பண்ணு போல இருக்குதுங்க.
ஐயோ
ஆமாங்க, ஒன் கிஸ் தானே கொடுத்தா குறைஞ்சா போயிடுறேன்.
ஏ அந்த வேலை வேலை சொல்லல. ஆ இருக்கிறியே.
வேடாவா, நான் அழகா இல்லைங்க, அழகா தானே இருக்கிறேன்.
ஆ இல்ல உனக்கேற்ற எங்கிருந்து வருவா.
அப்ப எங்க நான் வெறுக்கிறீங்க என்ன? எனக்கு எனக்கு ஏத்தவன் நீ, உனக்கு ஏத்தவன் நான்.
ஆ ஆ
கடைசியா முடிவு என்ன முடிவு சொல்றீங்க?
நீ அதான் முடியாது சொல்றல.
இத பாருங்க, நான் எப்போது உன்னை பார்த்தேனோ என் இதயத்தில் நான் காதல் கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ம்
அந்த கோட்டை திருப்பதிக்கு சாவி உன்னிடம் இருக்குது. போட்டு திருந்தப்ப காசு இல்லையாங்க.
இல்ல அது முடியாது.
வேற யார் தான் திறக்கணும்? அவரு அவர் அப்பா.
அவர் பெட்டியாரு தருவாரு.
அப்பா தெரிஞ்சு என்ன பார்க்க போறாரு?
ஏ அப்பா தான் முதல்ல தரகணும்.
அப்ப நீங்க அப்பதான் திறப்பீங்க.
நான் எங்க தரணும் அங்க தருவேன்.
இத பாருங்க, வாழ்ந்தல உன்னோட இளையோட மண்ணோட கடைசி முடிவு என்ன முடிவுங்க?
ம் ஆ ஐயோ முடியாதுங்க.
என்னங்க கண்ணை துறைக்கணும் சாமி.
ம்.
கண்ணை.